எப்படி இருக்கிற பாத்தீங்களா நானு? எல்லாத்துக்கும் இந்த என் செல்லம் தான் காரணம். ரீல்ஸ் போட்டுன்னு என் கடையை நடத்திக்கின்னு அப்படியே லைஃப் ஓரளவுக்கு ஆவரேஜா சந்தோஷமா போயினே இருந்தது. செல்லக்குட்டி திடீர்னு குறுக்குல வந்து ரம்மி சர்க்கிள் விளையாடினா இன்னும் கொஞ்சம் சூப்பரா ஆயிடுவேன்னு சொன்னான். சரி தம்பி பேச்ச நம்பி ரம்மி சர்க்கிள் விளையாடினா எனக்கு கத்து கொடுத்தான், கேம் ஏத்தி கத்து கொடுத்தான். சும்மா சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் நாள்ல பதினோராயிரம், ரெண்டாவது நாள்ல இருபத்தி மூணாயிரம் ஜெயிச்சேன். மூணாவது நாள் கடையை நடத்த தோணுமா, கடையை க்ளோஸ் பண்ணிட்டு ரம்மி சர்க்கிள்ல ஃபுல்லா இறங்கிட்டேன். அந்த ரெண்டு நாள் ஜெயிச்சேன், அந்த காசை ஒரே நாள்ல விட்டுட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் கடன் வாங்கி அதில் ஆடினா அதையும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்க வீட்டுல எங்க ஒய்ஃப் நகையை ஃபர்ஸ்ட் வச்சேன், அப்புறம் ரெண்டாவது வித்துட்டேன். வாங்க போங்கன்னு மரியாதையா கூப்பிட்டு இந்த பொண்ணு செருப்பாலே ஆச்சு ரோட்ல அடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுச்சு. அப்புறம் என் குடும்பம் நாசமா போயிடுச்சு. எங்க அப்பா என்ன சேகலை வெளியே தூக்கிட்டாரு. அப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட நகை வாங்கி ஒரு ரெண்டு சவரம் வச்சான், அவனு என்ன செருப்பால அடிச்சான். அவங்க வீட்லயும் செம்ம சண்டை போயிட்டு இருக்கு. இப்ப இந்த காட்டுல தான் அப்படியே சுத்தி சுத்தி பொறுக்கி துண்ணு சட்டெல்லாம் பாருங்க எவ்வளவு சீன் ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே என் செல்லக்குட்டி தான். ஏன் இவ்வளவு இதுல எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? ஆஹ் இந்த செல்லம் அப்ப ஏத்தி விட்டு போனவர் இப்பதான் மெட்ராஸ்ல இருந்து வர்றாரு. இவரை சாவச்சாதான் என் ஆத்மா சாந்தியா அடியும். சரி நீங்களும் அதே என்ன மாதிரி ரம்மி சர்க்கிள் விளையாடி சந்தோஷமா இருங்க வாழ்க்கையில. தூக்குல போடவா கொளுத்தவா?
தூக்குல போட்டுனா.
<laughs>